ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 36. வரவுரைத்த பத்து. பொருளீட்டச் சென்ற தலைவன் மீண்டான். தலைவி மகிழ்கிறாள். தோழி சொல்கிறாள். தலைவன் சொல்கிறான். ஐங்குறுநூறு பாடல் 351. அத்த பலவின் வெயில் தின் சிறுகாய். அருஞ்சுரம் செல்வோர் அருந்தினர் கழியும். காடுபின் ஒழிய வந்தனர் தீர்கினிப். பல்லிதழ் உண்கண் மடந்தை நின். நல்லெழில் அல்குல் வாடிய நிலையே. 351. வழியில் பலாப்பழம் வெயிலில் வெம்பியிருக்கும். அந்த வழியாக செல்வோர் அதனை தின்று கொண்டு செல்வர். அப்படி சென்றவர் காடுகளைக் கடந்து வந்துவிட்டார். மலரிதழ் போன்ற கண்ணை உடையவளே, உன் அல்குல் வாட்டம் தீரும். ஐங்குறுநூறு பாடல் 352. விழுத்தொடை மறவர் வில்லிடத் தொலைந்தோர். எழுத்துடை நடுகியால் அன்ன விழுப்பினர். பெருங்கை யானை இருஞ்சினம் உரைக்கும். வெஞ்சுரம் அரிய என்னார். வந்தனர் தோழிநம் காதலோரே. 352. வில்லாற்றல் மிக்க மறவர் வில்லில் அம்புவிடத் தொலைந்தவருக்குப் பெயர் எழுதி நடப்பட்ட நடுகல் போல சுற்றி கொண்டிருக்கும் குடிகளை அறுக்கும் யானை தோற்றமளிக்கும் காட்டு வழியில் சென்ற காதலர் வந்துள்ளார். ஐங்குறுநூறு பாடல் 353. எரிகொடி கலை இய செவ்வரை போலச். சுடர் பூண் விளங்கும் எந்தெழில் அகலம். நீ இனிது முயங்க வந்தனர். மாயிருஞ் சோலை மலையிறந் தோரே. 353. எரி என்பது செந்நிறம் கொண்ட ஒருவகைக் கொடி. அது மண்டி சிவப்பு நிறத்தில் தோன்றும் மலை போல மார்பு கொண்ட உன் காதலர் இருண்ட சோலையை உடைய மலையைக் கடந்து சென்றவர் நீ தழுவுமாறு வந்துள்ளார். ஐங்குறுநூறு பாடல் 354. இயரும் பிணவு புணர்ந்த செந்நாய் ஏற்றார். மறியுடை மான்பிணை கொள்ளாது கழியும். அரிய சுரன்வந் தனரே. தெரியிழை அரிவைநின் பண்புதர விரைந்தே. 354. குட்டிகளை உடைய பெண் செந்நாயை புணர்ந்த ஆண் செந்நாய் குட்டியை உடைய மானை பிடிக்காமல் செல்லும் காடு அது. அந்த காட்டு வழியாக சென்றவர் வந்துள்ளார். அந்த பண்பை பின்பற்றுவார்.
ஐங்குறுநூறு பாடல் 355. திருந்திழை அரிவை நின்னலம் உள்ளிரு. அருஞ்செயல் பொருட்பிணி பெருந்திரு உருகனத். சொல்லாது பெயர்தன் தேனே பல்புரித். சிறுகண் யானை திரிதலும் நெறிவிலங்கு அதற்கானத்தானே. 355. திருந்திய இழையணி கொண்டவளே! பெருஞ்செல்வத்தை நீ அடைய வேண்டும் என்று உன் நலத்துக்காக பொருள் ஈட்டிக் கொண்டு வர உன்னிடம் சொல்லாமல் சென்றவர் பல புள்ளிகள் கொண்ட முகமும் சிறிய கண்ணும் கொண்ட யானை திரிந்து கொண்டிருக்கும் சென்று பெரும் பொருளுடன் வந்துள்ளார். ஐங்குறுநூறு பாடல் 356. உள்ளுதற்கு இனிய மன்ற செல்வர். யானை பிணித்த பொன்புனை கயிற்றின். ஒள்ளெரி மேய்ந்த சுரத்திடை. உள்ளம் வாங்கத் தந்த நின் குணனே. 356. நினைப்பதற்கு இன்பமாக உள்ளது. யானை கட்டி வைத்திருக்கும் இரும்புச் சங்கிலி போல தீப்பற்றி எரிந்ததால் தோற்றமளிக்கும் காட்டு வழியில் சென்றவர் உன்னை நினைத்துக் கொண்டு கிட்டிய பொருளுடன் மீண்டுள்ளார். ஐங்குறுநூறு பாடல் 357. குரவம் மலர மறவம் பூப்பச். சுரநனி கொண்ட கானம் காணூ. அழுங்குக செய்பொருள் செலவு என விரும்பிநின். அம்கலுள் மாமை கவினு. வந்தனர் தோழிநம் காத லோரே. 357. குரவம் பூ மலர்ந்து மறவம் பூ பூத்து காடே அழகுடன் திகழ்வதை பார்த்து வாக்களித்த வேனெனில் பருவம் வந்துவிட்டது என்று எண்ணி பொருள் தேட மேலும் செல்லாமல் உன் மேனியின் மாமை நிறம் மேலும் பொலிவு பெற அவர் வந்துள்ளார். ஐங்குறுநூறு பாடல் 358. கோடுயர் பன்மலை இறந்தனர் ஆயினும். நீடவிடுமோ மற்றைய நீடு நினைந்து. துடைத்தொறும் துடைத்தொறும் கலங்கி. உடையத்தெழு வெள்ள மாகிய கண்ணே. 358. முகடுகள் உயர்ந்துள்ள பல மலைகளை தாண்டி அவர் சென்றாலும் துடைக்கத் துடைக்க கொட்டும் உன் கண்ணீர் வெள்ளம் அவர் நினைவுக்கு வராதா? மேலும் செல்லவிடுமா? திரும்பிவிட்டார். ஐங்குறுநூறு பாடல் 359. அரும்பொருள் வேட்கைய மாகிநின் துறந்து. பெருங்கல் அதரிடை பிரிந்த காலைத். அவனணி நெடிய வாயின இனிய. அணியிழை உள்ளியாம் வருதலின். அணிய வாயினன சுரத்த இடை யாரே. 359. அரிய பொருளைத் தேட வேண்டும் என்பது என் பேராவல். அதற்காக உன்னை விட்டுவிட்டு மலைப்பாதை வழியில் சென்றேன். பொருளை ஈட்டினேன். திரும்பி வருவது நீண்ட வழிதான். என்றாலும் உன்னை நினைத்தேன். தொலைவு சிறிதாகிவிட்டது. தலைவன் சொல்கிறான்.
ஐங்குறுநூறு பாடல் 360. எரிகவர்ந் துண்ட என்றூழ் நீளிடை. அரிய வாயினும் எளிய அன்றே. அவ்வூறு நெஞ்சம் கலவுநனி விரும்பிக். கடுமான் திண்தேர்க் கடை. நெடுமான் நோக்கினென் உள்ளி வரவே. 360. தீ பற்றி எரிந்த காட்டிடுவழி. கோடைக்காலம். கடத்தற்கு அரியதுதான். என்றாலும் அது எளிமை ஆயிற்று. என்னால் நெஞ்சில் ஆசை. உன்னைக் கட்டி அணைக்க வேண்டும் என்னும் விருப்பம். என் தேரிலே குதிரைகளைப் பூட்டி விரைந்து வந்து விட்டேன். மானைப் போல் நெடிது நோக்கும் உன் கண்கள் என் நினைவில் நிற்கின்றன.